பணத்தை வச்சு மனோஜ் ஆரம்பிக்க இருக்கிற தொழில் அண்ட் பணம் பற்றின விஷயம் தெரிய வந்துச்சு அப்படிங்கிறது குறித்து தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதோட அந்த கடைக்கு பேர் வைக்கிற விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா மனோஜ் அண்ட் முத்துவுக்கு இடையில வந்துட்டு சின்னதாக ஒரு தகராறு நடக்குது. ஸோ அதை குறித்தும் இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு அவரை ஒரு குடிகாரர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு வீடியோ எல்லாமே எடுத்து சித்தரித்து அதை சோஷியல் மீடியாவில் வந்துட்டு சிட்டி பதிவிட அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக அதை முத்துவோட ஃபேமிலி எல்லாருமே பார்த்து முத்துவை பயங்கரமாக வெறுத்து ஒதுக்குறாங்க. அண்ட் அவருடைய கார் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அப்பா வந்துட்டு போலீஸ்கிட்ட சொல்லி பிடுங்கவும் சொல்லிடுறாரு. அண்ட் முத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் நான் எவ்வளவோ குடிக்கலை அப்படிங்கிற மாதிரியே சொல்லியும் மீனா உட்பட வீட்டில் இருக்கிற யாருமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்துட்டு நம்புறதாவே தெரியல. அண்ட் அதே போல் முத்துவுக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அண்ணாமலை கூட பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் முத்து மேலே பயங்கரமாக கோவப்பட்டு முத்துவை அடிக்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் மீனா ஆசையாக வாங்கி கொடுத்த காரையுமே போலீஸ்காரங்க எல்லாருமே பிடுங்கி வச்சுக்கிட்டதுனால அந்த காரை முத்து வந்துட்டு திரும்ப போய் கேட்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முத்துவை போலீஸ்காரங்களுமே டீ வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இந்த மாதிரியா ஒரு வேலைக்காரங்க ஒரு எடுபிடி ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அவரையுமே அங்கே அவமானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் ரவியும் மீனாவும் ரவியும் பார்த்தீங்கன்னா முத்து குடித்ததா அந்த சித்தரிக்கப்பட்ட அந்த பாருக்கு ஒயின் ஷாப்புக்கு போய் அந்த ஓனர்கிட்ட பயங்கரமாக கெஞ்சி முத்து இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து செக் பண்ணுறாங்க. அதில் முத்து குடிக்கலை, முத்து குடிக்கிற மாதிரியா அந்த வீடியோவை எடுத்தது பார்த்தீங்கன்னா சிட்டி அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா மீனா கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அகெயின் போலீஸ்கிட்ட எல்லாமே காட்டு அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குற வகையில் முத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவுமே வெளியிட்டார். ஸோ இதனால் முத்து குற்றவாளி, அதாவது அவர் குடிக்கவே இல்லை, அவர் வந்து குடித்த மாதிரியா சித்தரித்து இந்த மாதிரி தப்பாக பதிவிட்டுருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியா சிட்டி மேலேயுமே போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாமே கொடுத்து அவரையுமே வந்துட்டு இப்போ உள்ளே அடைச்சிட்டாங்க சிறைக்குள்ளே. அண்ட் இந்த மாதிரி முத்துவோட பிரச்சனை இப்போ தான் சால்வ் ஆக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜீவா கிட்ட பணத்தை ஏமாற்றிட்டு அந்த பணத்தை ரோகிணியோட அப்பா தான் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியா மனோஜன் ரோகிணி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. அண்ட் அதே போல் அந்த பணத்தை வச்சு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக வெளியாகி இருக்கிற ப்ரொமோவில் முத்துவோட மொத்த குடும்பமுமே ஃபர்னிச்சர் கடைக்கு போகிறாங்க. அங்கே மனோஜ் ஓனர் உட்கார்ற இடத்துல உட்காந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா மனோஜை கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் வீட்டில் ரோகிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேருமே தங்களுடைய கடைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிறது குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரோகிணி அத்தையோட பேரையே வச்சிடலாம் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. மனோஜ் அதுக்கு வேண்டாம், உன்னோட அப்பா பேரை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. இதையெல்லாமே கேட்டுட்டு உள்ளே வந்த முத்து அம்மா பேரை தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. ஆனால் மனோஜ் முடியாது அப்படிங்கிற மாதிரியா மறுக்கிறாரு. இனி வர்ற நாட்களில் மனோஜ் தன்னோட கடைக்கு அம்மாவோட பேரை வைப்பாரா, அப்படி இல்லைன்னா என்ன பேர் வைக்க போகிறாரு அண்ட் அவர் என்ன தொழில் செய்ய போகிறாரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே வெளியாகும். அண்ட் இந்த மாதிரி இந்த பெயர் குறித்து டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு மனோஜ் கிட்ட போட்டு காமிக்கிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ஆடியோ வந்து போட்டு காமிக்கிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்துட்டு சொல்கிறாரு ரோகிணி கிட்ட, இந்த மாதிரி நீ முதல்ல அம்மாவோட பேரை தான் வந்துட்டு உன்னோட பார்லருக்கு வச்ச, அந்த பேர் பாதியிலே போயிடுச்சு. அதே போல் மீனாவுமே அவங்களோட பூக்கடைக்கு அம்மாவோட பேரை தான் வச்சாங்க, அந்த கடையை கார்ப்பரேஷன் ஆஃபீஸ்லேருந்து மொத்தமாக தூக்கிட்டாங்க. இந்த மாதிரி அம்மாவோட பேருக்கும் கடைக்கும் ராசியே கிடையாது. அதனால் நம்ம ஆரம்பிக்க போகிற அந்த புது கடைக்கு வந்துட்டு கண்டிப்பாக அம்மாவோட பேர் வேண்டவே வேண்டாம், அது ராசி இல்லாத பேர் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோ அந்த ஆடியோவை பார்த்தீங்கன்னா நம்ம முத்து ரெக்கார்ட் பண்ணி இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா மனோஜ் அண்டு ரோகிணி முன்னாடி போட்டு காமிக்கிறாரு. ஸோ ஒரு பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கான ப்ரொமோவாக இந்த ப்ரொமோ வந்துட்டு ஆக்சுவலி முடிஞ்சுது. அண்ட் இந்த மாதிரி நிறைய பரபரப்பான கட்டத்தோடு தான் இந்த சீரியல் போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் மனோஜுக்கு கிடைத்த இந்த பணம் பற்றின உண்மை கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே முத்துவுக்கு தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரியாகவும் நம்பப்படுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.